ஏ எஸ் குமாரி அவர்களுக்கும் அஹ், சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் மாணவர்களுக்கும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் சுஜாதா அவர்கள் பேசுவதற்கு முன்பாக நான் ஒரு சில மேற்கோள் வரிகளை மாத்திரம் உங்களிடம் நான் அஹ், காட்டிவிட்டு நான் அஹ், விடைபெற அஹ், விரும்புகிறேன். தெய்வ புலவர் அஹ், திருவள்ளுவர் சொல்லியிருக்க அவருடைய கூற்றின்படி,
கொஞ்சம் அமைதியா கேளுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனித உயிர்களும் பிறப்பின் அடிப்படையில் சமம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த நாட்டினராக இருந்தாலும் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவர்கள் சிறியவர்களாக இருந்தாலும் எல்லாரும் கருவில் இருக்கும் குழந்தைகளாக இருந்தாலும் எல்லாரும் சமம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நம்ம எந்த விதத்துல வேற்றுமை கிடையாது. ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. இங்க இருக்கிற நீங்க எல்லாம் ஆ, ஆ, நீங்க நினைக்கலாம் ஆம்பளை வந்து ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப தலைமையானவர்கள் நினைக்கலாம். இல்ல, ஒருவேளை ஆண் ஆண்கள் தலையாக இருக்கலாம். ஆனால் பெண்களாகிய நீங்கள் கழுத்தாக இருக்கிறீர்கள். கழுத்து இல்லைன்னா தலை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகையால் நீங்கள் சரிசமமாக முக்கியமானவர்களாய் காணப்படுகிறீர்கள். தாயின் கருவில் இருக்கும் குழந்தையும் கூட ஒரு சமயம் ச- சரிசமமாக தான் காணப்படுகிறார்கள். இன்னொரு ஒரு கூற்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு நாட்டின் மகத்துவம் அதன் பலவீனமான உறுப்பினர்களை எப்படி நடத்துகிறது என்பதை பொறுத்து அளவிடப்படுகிறது. The nation's greatness is measured by how it treats its weakest member. அதாவது பலவீனமான ஒரு மக்களை எவ்வாறு நாம் நடத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. அது பெண்களாக இருந்தாலும் சரி, கைவிடப்பட்ட ப- கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, தாயின் கருவில் இருக்கிற சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சிசுவாய் இருந்தாலும் சரி, அந்த பலவீனமான நபர்களை நாம் எவ்வாறு நடத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய நாட்டின் மகத்துவம், இல்லை என்றால் அதனுடைய ஆம், ஆ, பெருமை இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்து இந்த கல்லூரி, இந்த யூனிவர்சிட்டி மதர் தெரசா, அன்னை தெரசா அவர்களுடைய பெயரால் நடத்தப்படுகிற ஒரு இது. அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கூற்று, It's poverty to decide a child must die so that may they may live as you like. அதாவது உங்கள் இஷ்டப்படி வாழ்வதற்கு ஒரு குழந்தையை சாகடிப்பது என்பது கொடுமையான ஒரு வறுமை. இந்த உலகத்தில் இந்த நம்முடைய தேசத்தில் ஒரு மிக உண்மையான ஒரு வறுமை என்பது என்றால், நாம் இஷ்டப்படி வாழ்வதற்கு நம்முடைய குழந்தையை சாகடிப்பது ஒரு மிகப்பெரிய வறுமை என்று சொல்கிறது. நான் என்ன சொல்கிறேன், திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? எல்லா மனித உயிரும் சமமானது, தாயின் கருவில் இருக்கிற உயிர் கூட. நாங்கள் இதுவரை ஆயிரக்கணக்கான கைவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி செய்திருக்கிறோம், அவர்களை காப்பாற்றிருக்கிறோம். நாற்பதாயிரம் குழந்தைகளை தாயின் கருவிலிருந்து, கா- அதாவது கருக்கலைப்பிலிருந்து, பர்டிகுலராக இல்லீகல் அபார்ஷன்ல இருந்து அவர்களை நாங்கள் காப்பாற்றிருக்கிறோம். ஏனென்றால் இது it is so Poverty to decide to kill our own babies. நம்முடைய இஷ்டப்படி வாழ்வதற்கு ஒரு குழந்தையை சாகடிப்பது என்பது ஒரு கொடுமையானது. இன்னொரு ஒரு மேற்கோளை காட்ட விரும்புகிறேன். ஆம், நம்முடைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். சமூக மாற்றம் என்பது ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் குழந்தைகள் வளர்ப்பு முறையில் இருந்தும் தொடங்க வேண்டும். ஆண் பெண் வேறுபாடின்றி பிள்ளைகளை வளர்ப்பதோடு பெண் பிள்ளைகளை மதிக்க வேண்டும் என்று ஆண் பிள்ளைகளுக்கு பெற்றோர் கற்றுத்தர வேண்டும். So, சமூக நீதி என்பது வேறு எந்த தொடர்பு காரியம் அல்ல. சமூக நீதி நம்முடைய வீட்டில் தொடங்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் தொடங்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். நாம் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெண் பிள்ளைகளை கனப்படுத்த வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும், பெண்களை உயர்த்த வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும் என்று. ஏதோ பெண்களை என்று சாதாரண அதாவது ம- ம- ஆண் ஆண்களுக்கு அடித்தட்ட மக்கள் போல இல்லை. அவங்க நமக்கு ஈக்குவலானவர்கள். நம்முடைய எங்களுடைய ரோல் வேற, ஆண்களுடைய ரோல் வேற, பெண்களுடைய ரோல் வேற. எங்களுடைய அஹ், கே- வேலைகள் தொழில்கள் வேறையாக இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் சமமாக இருக்கிறோம். அவர்களை மதிக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஒரு வார்த்தை, சமூக நீதி தாயின் கருவிலேயே தொடங்க வேண்டும். எல்லாரும் சமூக நீதியை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூக நீதி எங்க தொடங்க வேண்டுமாம்? தாயின் கருவறையிலேயே தொடங்க வேண்டுமாம். தாயின் கருவில இருக்கிற குழந்தை, இது எனக்கு தேவையில்லை, it just blob of tissue, இது சதை பிண்டம் தான், இது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி குழந்தை அங்க சா- தாயின் கருவறையை சாகடிச்சுட்டு நம்ம எப்படி நாம் சமூக நீதியை குறித்து நாம் பேச முடியும்? சமூக நீதி குறித்து பேசுவதற்கு நமக்கு எந்த விதத்திலும் உரிமையோ தகுதியே இல்லை. நம்ம சமூக நீதியை பத்தி பேசணும்னா அது தாயின் கருவிலிருந்து அந்த குழந்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கில் நாம் செய்ய நாம் நாம் நம்முடைய சமூக அஹ், காரியங்கள் காணப்பட வேண்டும். இறுதியாக ஒரு வார்த்தை நான் சொல்ல விரு- விரு- விரும்புகிறேன். Okay, that's it. ஆகையால் நாம் குழந்தைகளை நாம் காப்பாற்ற வேண்டும். தா- அதாவது ஐம்பது வயசுக்காரனை கொன்னாலும் கொலைதான், அஞ்சு வயசுக்காரனை கொன்னாலும் கொலைதான், ஐந்து மாத குழந்தையை கொன்னாலும் கொலைதான், அந்த ஐந்து மாத சிசுவை தாயின் கருவில் வச்சு கொன்னாலும் கொலைதான். அந்த குரு அந்த அது உயிரும் சமமானது. அது காற்று காப்பாற்றப்பட வேண்டும். சமூக நீதி தாயின் கருவிலிருந்து உருவாகிறது. So I ask Doctor Sujatha to come forward to continue this session. Thank you.
பெண்கள் ஆண்களுக்கு சமம் சமம் என்று சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், பெண்கள் மட்டுமே தாய்மை என்னும் ஒரு பருவத்தை அடைகிறார்கள். அந்த தாய்மை பெண்களை தவிர வேற யாருக்கும் வராது இல்லையா? மதர்ஹூட் என்று சொன்னால் அது பெண்களுக்கு நம்முடைய ஆஹ், வயிற்றில் மட்டும்தான் அந்த கருவறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு ஜீவன் இல்லைன்னா உயிர், உயிர் எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம்ல, அந்த உயிர் அங்கே உருவாகிறதுக்கு இடம் கொ- ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வேற எந்த ஆண்மகனுக்கோ இல்லை வேற எந்த உ- ஆஹ் ஆளுக்கோ கொடுக்கப்படவில்லை. ஆகையால் நாம வந்து ஒருபடி உயர்ந்தவங்க தான் நான் சொல்வேன். ஒரு ஜீவனை, ஒரு உயிரை இந்த உலகத்துக்குள்ள நம்ம கொண்டு வர்றதுனால நாம நிச்சயமா மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் இல்லையா? சரிதானே? சரி, இந்த ஜீவன் அந்த தாயின் கருவறையில எப்படி உருவாகுது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, எப்ப உருவாகுது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, நம்ம மாதம் மாதம் மாத விடாய் வருகிறது இல்லையா? அது முப்பது இல்லாட்டா முப்பத்தைந்து நாட்கள் வரல அப்படின்னு சொன்னா போய் டெஸ்ட் பண்றோம், அப்போ பாசிட்டிவ்னு வருது இல்லையா? அந்த ஜீவன் அப்பவே ஆரம்பிக்குது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த முப்பத்தைந்தாவது நாள்ல நம்ம ஒரு ஸ்கோப்பை போட்டு அந்த கர்ப்பப்பைக்குள்ள பார்த்தோம்னா அங்க ஒரு சின்ன ஹார்ட் துடிச்சிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். சரியா? ஒரு மாசத்துலதான் ரெண்டு மாசத்துலதான் அது குழந்தை ஆகுது அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா அது இல்லை. சரியா? ரெண்டு வாரங்கள்ல அந்த மூளை உருவாகுது. அப்புறம் மூன்றாவது வாரத்துல அந்த இருதயம் துடிக்க ஆரம்பிக்குது. ஆஹ் கருவறையிலே அந்த குழந்தை தாய் உணர்றதுக்கு முன்னாலே, அதாவது முப்பத்தைந்து நாட்களுக்கு முன்னாலேயே இந்த ரெண்டு உறுப்பும் அங்க உருவாகுது. ஆகையால முப்பத்தைந்து நாட்கள் நாற்பது நாட்கள் நீங்க பாசிட்டிவ், நான் பிரெக்னென்ட்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கும் போதே அங்க ஒரு சின்ன ஒரு டாட், ஒரு ஹார்ட் அங்க துடிச்சிட்டு இருக்கும். ஒரு அரிசி சைஸ்ல ஒரு பேபி அங்க உருவாகி இருக்கும். சரியா? அதுல இருந்து அப்புறம் படிப்படியா ஒவ்வொரு உறுப்பும் உருவாகுது. நான் சில இது மாடல்ஸ் இங்க வச்சிருக்கேன், நீங்க இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமா, இதை அப்படியே பாஸ் பண்ணா ஒவ்வொரு வாரமும் என்ன சைஸ்ல அந்த பேபி இருக்கு, எப்படி அது வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். மதர் தெரசா சொல்லியிருக்காங்க, இந்த உலகத்திலே மிக பயங்கரமான போர் என்ன போர்? பட்டினி போர். ஓகே, அவங்க சொல்றாங்க சமாதானத்தை கெடுக்கிற போர் தான் ஒரு பயங்கரமான போர். சரியா? என்ன சமாதானம் அப்படின்னா, ஒரு தாய்க்கும் அது வயிற்றுல வர்ற குழந்தைக்கும் இடையில ஒரு போர். சரியா? இந்த தாய் தன்னுடைய குழந்தைய நல்லா பார்த்து உருவாக்கி அதை வளர்த்து இந்த பூ பூமியில கொண்டாந்து அது என்னத்துக்காக உருவாக்கப்பட்டுச்சோ அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு அந்த தாய் என்ன செய்யறா? பயன்படுறா. ஆனா சில வேளையில அந்த தாயே என்ன செய்யறா? இந்த குழந்தை வெளியே வராம இருக்கிறதுக்கு சில காரியங்களை செய்து விடுகிறார். இதுதான் ஒரு பயங்கரமான போர் அப்படின்னு சொல்லி மதர் தெரசா சொல்றாங்க. சமாதானத்துக்கு விரோதமா நடக்கிற ஒரு போர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா டீனேஜ் பிரெக்னன்சி, இல்லைன்னா அன்மேரிட் பிரெக்னன்சி, இல்லைன்னா மேரி பண்ணவங்களே எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு போதும், இதுக்கு மேலே என்னால் முடியாது இல்லையா? சில பேர் போஸ்ட் மெனப்பாஸ் நாற்பது வயசு ஆயிருக்கும், பீரியட்ஸ் நின்றுட்டுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ப்ரெக்னென்ட், ஆ நாற்பது வயசுல நான் குழந்தை பெற்றுக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால என்ன செய்யறாங்க, அபார்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது சரிதானா? இதுக்கு என்ன தீர்வு? சரிதானா? அபார்ஷன் சரிதானா? இல்லைன்னா ஸ்கேன் பண்ணிடுவாங்கல்ல, மூணு மாசம் நாலு மாசத்துல ஸ்கேன் பண்ணிட்டு பெண் குழந்தையா, ஐயோ வேண்டாம். ஏன்? அதுக்கு டவுரி கொடுக்கணும், நகை போடணும், படிக்க வைக்கணும், நிறைய செலவு. இன்னைக்கு ஐநூறு ரூபாயோட முடிச்சிடலாம், அல்லாட்டா அஞ்சு லட்சம் பிறகு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, பெண் சிசு இல்லாட்டா பெண் கரு கொலை நடைபெறுகிறது. அது சரிதானா? நல்ல வேளை நம்மளெல்லாம் யாரும் பண்ணல, இல்ல தப்பிச்சுட்டோம், தப்பிச்சு இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டோம் இல்ல? என்னைக்காவது உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருக்கீங்களா, எப்படியோ நீங்க நல்லா காப்பாத்தி இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இல்ல உங்களை டெலிவர் பண்ண டாக்டர்ஸ் நர்சஸ்க்கெல்லாம் நான் thanks சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா? Very good. சொல்லலைன்னா ஒரு முறை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரியா? நம்மளை வயிற்றுல கொல்லலை, பிறந்த பிறகும் பெண்கள்னு சொல்லி நம்மளை கொலை செய்யல, நம்மளை உலகத்துல வாழ வச்சுட்டாங்க. ஆனா நிறைய பேரை இந்த உலகத்துல வரவிடாம பண்ணியிருக்காங்க இல்லையா? கடைசி கணக்கெடுப்பின் படி இந்தியாவுல ஏறக்குறைய ஒரு கோடியே பத்து லட்சம் பெண் குழந்தைகள் அழிக்கப்படுகிறார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பெண் குழந்தைகள், அதாவது ஸ்கேன் பண்ணி இல்லைன்னா வேற டெஸ்ட் பண்ணி இது பெண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை அபார்ஷன் பண்ண செய்யறாங்க. அப்படி கணக்கு இது கணக்கெடுத்து கொஞ்சம் நாட்கள் ஆகிவிட்டது. அண்ட் பிறந்ததுலேருந்து ஆறு வயசுக்குள்ள ஆண் பெண் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் இல்லாட்டா ஆறு மடங்கு ஆண்கள் தான் இருக்கிறாங்க, பெண்கள் குறைவாகத்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கணக்கெடுப்பு சொல்லுது. அப்படின்னா எவ்வளவு பெண் குழந்தைகள் அழிக்கப்படுகிறார்கள் கருவறையிலேன்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். சரியா? நான் கொஞ்சம் இந்த மெத்தட்ஸ் ஆஃப் அபார்ஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அது எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு நீங்க அதை எல்லார்கிட்டையும் சொன்னீங்கன்னா நிச்சயமா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, அபார்ஷன் பண்ண மாட்டாங்க. சரியா? நம்முடைய கர்ப்பப்பை வந்து ஒரு பேரிக்காய் இல்ல, பேரிக்காய் பார்த்துருக்கீங்களா? பேரிக்காவை தலைகீழ வச்சா எப்படி இருக்கும், அந்த ஷேப்ல தான் இருக்கும். இல்லாட்டா இந்த பலூன், இந்த பலூனு தலையில தலைகீழ வச்சா எப்படி இருக்கு அந்த மாதிரி. ஸோ அதோடைய வாய் பகுதி இருக்கு இல்லையா? அந்த வாய் பகுதி எப்பொழுதுமே டைட்டா மூடி இருக்கும்.
ஆ அப்புறம் தான் என்ன செய்யாது, இந்த பேபி வெளியே வராது, கர்ப்பப்பைக்குள்ள இருந்து ஈஸியாக வெளியே வராது. ஸோ அந்த மாதிரி டைட்டாக மூடி இருக்கிற அந்த கர்ப்பப்பையை என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு மயக்க மருந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த மயக்க மருந்து பேபிக்கு போகாது. சிசேரியன் பண்ணும்போது பேபிக்கு மயக்கம் போகுதா? இல்லை இல்லை, வெளியே வந்தாலும் அழுதுல. ஆ அந்த மாதிரி தான் மயக்க மருந்து அம்மாவுக்கு தான் வலி தெரியாமல் இருக்கிறது, ஆனால் அந்த பேபிக்கு அந்த மருந்து போகாது. ஸோ இந்த கர்ப்பப்பை வாயை என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபார்சப்ஸ் வச்சு பிடிச்சி இழுத்துருவாங்க, ரைட்? அப்புறம் அந்த கர்ப்பப்பை வாயை பெருசாக்குவாங்க, டைலேட்டர். இது வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். சில பேர் மாத்திரை மட்டும் சாப்பிடுவாங்க இல்லையா? மாத்திரை சாப்பிடும்போது இதே மாதிரி தான் நடக்கும். கர்ப்பப்பை வாய் மெதுவாக விரிய ஆரம்பிக்கும், பயங்கரமாக வலி வரும், அப்புறம் ப்ளீடிங் வரும், அதுக்கப்புறம் அந்த பேபி வெளியே புஷ் ஆகும். சரியா? ஸோ இந்த மாதிரி சர்ஜிக்கல் அபார்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, கர்ப்பப்பை வாயை விரி நல்லா விரிச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு சக்ஷன் ஆஸ்பிரேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டை அந்த வாய் பகுதியில் வச்சு இந்த குழந்தையோடைய பாடிக்கு போகிற மாதிரி பண்ணி அதை சக்ஷன் போட்டு இழுப்பாங்க. ஓகே, வேக்யூம் சக்ஷன் பார்த்துருக்கீங்களா? வேலை செய்கிறத எப்படி எடுக்கும் இல்லை, க்ளீன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இது பிச்சு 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 என்ன செஞ்சிடும், க்ளீன் பண்ணி எடுத்துரும். இதுதான் வேக்யூம் சக்ஷன் அல்லது சக்ஷன் ஆஸ்பிரேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மந்த் இல்லைன்னா செகண்ட் மந்த் சின்னதாக பேபி இருக்கும்போது பண்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஎன்சின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த டிஎன்சி மெத்தட்ல என்ன பண்றாங்க, இந்த பேபியை அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் விரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கியூரட் கட் பண்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்னால என்ன செய்றாங்க, ஸ்லைஸ் பண்ணுவாங்க. ஸ்லைஸ் பண்ணி அதை அப்புறம் வெளியே டஸ்ட்பின்ல போடுவாங்க. இதுதான் டிஎன்சி. டிஎன்இ அப்படின்னு ஒன்று இருக்கு. ஏன் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க, எதுக்கு இந்த மெத்தட்ஸ்? சில வேளை பேபி உள்ளே இறந்துருது இல்லை அம்மாவுக்கு பல காரணங்கள்னால. ஆ சில வேளை வலிக்கு விழுந்தோன்னு ஷாக்கில் பேபி இறந்துரும், இல்லைன்னா ஏதாவது ஆக்சிடென்ட் மீ பண்ணாங்க ஆயிட்டுன்னா அதில் பேபி வயிற்றுல இறந்துரும். நிறைய காரணங்கள்லாம் பேபி வயிற்றுல இறந்துரும். ஸோ வயிற்றுல இறந்த குழந்தைய வயிற்றுல வைக்க முடியுமா? முடியாது. அது செப்டிக் ஆகி அம்மாவுடைய உயிருக்கே ஆபத்தாயிரும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல அந்த பேபியை வெளியே எடுக்கணும். அதுக்காக இந்த மெத்தட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. புரியுதா? ஆனா இப்ப என்ன செய்யறாங்க, உயிரோட இருக்க பேபியையும் அதை வெளியே எடுக்கிறதுக்கு அதே மெத்தட்ஸ் யூஸ் பண்றாங்க. இது வந்து டிஎன்இ அப்படின்னு சொல்ற மெத்தட். இதுல வந்து இந்த தலை, கை, கால் எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய பேபி ஆனோடனே ஃபுல்லா கட் பண்ணி கட் பண்ணி அதை எடுக்கிறாங்க, டிஎன்இ அப்படின்னு. நெக்ஸ்ட் சால்ட் பாய்சனிங் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கு. இந்த பேபியை சுத்தி பனிக்குடம்னு ஒண்ணு இருக்கும், தெரியுமா உங்களுக்கு? ரைட்? அந்த பனிக்குடத்துல இருக்கிற தண்ணியை என்ன செய்யும்? பேபி குடிக்கும். மூக்கு வழியா வாயு வழியா எல்லாம் உள்ள போய் லங்ஸ்ல என்ன செய்யும்? அது வேலை செய்யும். அதுல நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கு, நல்ல கெமிக்கல்ஸ் இருக்கு. அப்ப அந்த லங்ஸை வளர்ச்சி பண்றதுக்கு அது உதவும். அப்புறம் திரும்ப அந்த பேபி அந்த தண்ணியை வெளியே மூக்கு வழியா இல்லைன்னா வயிறு வழியா அது வெளியே வரும். ஸோ இந்த தண்ணியில சலைன் பாய்சனிங், அதாவது இருபது பர்சன்ட். நீங்க கடல் தண்ணியை டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? அதை விட இருபது மடங்கு சால்ட்டியா உள்ள ஒரு சொல்யூஷனை என்ன பண்ணிடுவாங்க, அந்த பனிக்குடத்துக்குள்ள போட்டுருவாங்க. அப்ப இந்த பேபிக்கு அது தெரியாதுல்ல, என்ன செய்யும்? அது தெரியாம அதை மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் அது குடிச்சிடும். அப்ப உள்ள என்னாகும்? பேர்ன் ஆயிடும். பேபியோடைய உறுப்புகள் எல்லாம் ஃபுல்லா பேர்ன் ஆகி அந்த பேபி வெளியே வந்து கர்ப்பப்பை வாய் திறந்துரும். ஏன்னா பேபி இறந்து அது உள்ள துடிச்சிட்டே இருக்கிறனால அதை கர்ப்பப்பை வாய் திறக்க வச்சு அப்புறம் அந்த பேபியை வெளியே எடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு பேர் சால்ட் பாய்சனிங் அப்படின்னு. நீங்க வந்து சைலண்ட் ஸ்க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா ஒரு வீடியோ வரும், சரியா? அந்த வீடியோ என்ன அப்படின்னா, வயிற்றுல ஒரு குழந்தைய அபார்ஷன் பண்றப்ப, அதை வயிட்டி அப்படி எடுக்கிறப்ப அந்த பேபி எவ்வளோ பாடுபடுது, எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல காட்டுவாங்க. அந்த பேபி வந்து வாயா ஆ திறந்து திறந்து கத்துறதை நம்ம பார்க்கலாம். ஆனா அந்த சத்தம் வெளியே கேட்காது, ஏன்னா அதோடைய டெசிபல்ஸ் ரொம்ப ஆடிபிள் ரேஞ்சில் இருக்காது. அப்புறம் அது கர்ப்பப்பையில ஒரு ஓரமா அப்படியே போய் போய் தள்ளி நிற்கும். ஏன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அதை பிடிக்கிறனால அதுல இருந்து எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு அது போறதை நம்ம பார்க்கலாம். அந்த சைலண்ட் ஸ்கிரீன் மூவியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, அபார்ஷன் தப்புன்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ், நிறைய நர்சஸ் அதை பார்த்த பிறகு அபார்ஷன் பண்றதை நிறுத்தி இருக்கிறாங்க, ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட் ப்ரோஸ்டோகிளாண்டின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்கு. அது நம்ம பாடியில எப்போ வரும் அப்படின்னீங்கன்னா டெலிவரி டைம்ல. இல்லை, நான் சொன்னேன்ல, அந்த கர்ப்பப்பை வாய் ரொம்ப டைட்டா இருக்கும், அதை திறந்தாதான் என்ன செய்யும், பேபி வெளியே வரும். ஸோ இந்த ஹார்மோன் நேச்சுரலா பேபி அம்மாவுக்கு வலி வந்து பேபி பிறக்கிற சமயத்துல நம்ம உடல்ல உருவாகும். அது மெதுவாக அந்த கர்ப்பப்பை வாயை விரிக்கும், அப்புறம் பேபி அழகா பிறக்கும். ஸோ இந்த ஹார்மோனை சிந்தட்டிக்கா மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருக்காங்க, சரியா? கெமிக்கல் சில வேளைகள்ல அதை பயன்படுத்துறதுக்காக. அந்த ஹார்மோனை உங்களுக்கு மூணாவது மாசம் அபார்ஷன் பண்ணணும்னா நாலாவது மாசம், அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம் வேண்டாம்னா அந்த சமயத்துல அந்த இன்ஜெக்ஷனை போட்டாங்கன்னா என்ன ஆகும், கர்ப்பப்பை வாய் விரிஞ்சு அந்த பேபி வெளியே வந்து விழுந்துடும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. இதை வச்சு தான் அபார்ஷன் செய்யப்படுது. இந்த மெத்தட்ஸ்ல சில வேளை எந்த பே சில பேபிஸ் என்னாகும், அபார்ஷன் ஆகாது. அவ்வளோ ஸ்டபர்னா அது உள்ள இருக்கும், கர்ப்பப்பை வாய் விரியாது. ஸோ அந்த சமயம் என்ன பண்ணுவாங்க, சிசேரியன் பண்ணுற மாதிரியே பண்ணி பேபியை வெளியே எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க. சரியா? நிறைய நம்ம பார்க்குறோம்ல டஸ்ட்பின் பேபிஸ், டஸ்ட்பின்ல உயிரோடு இருக்கும் இல்லையா? நிறைய யூடியூப்ல போய் டஸ்ட்பின் பேபிஸ்ன்னு டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேபிஸோடைய கதைகள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான மெத்தட்ஸில் தான் அபார்ஷன் பண்ணப்படுது. ஸோ இனிமே நீங்கள் ஒரு பெண் கரு கருவிலே குழந்தை உண்டாயிட்டா, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பண்ணலாம் இப்போ இந்த குழந்தைய என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அபார்ஷனை மட்டும் செஞ்சிடாதீங்க. அபார்ஷனுக்கு பதிலாக நிறைய ஹோம்ஸ் இருக்குது. இப்போல்லாம் நம்ம நாட்டில் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. எங் அங்கே போய் இந்த லேடிஸ் தங்கி அவங்க படிக்கவும் செய்யலாம், இந்த குழந்தைய பெற்றும் கொடுத்துடலாம், அவங்க ஒரு நல்ல ஃபேமிலிக்கு அடாப்ட் பண்ணலாம். ஆனால் நிறைய லேடிஸ் அந்த குழந்தை பிறந்த பிறகு அதை பார்த்துட்டு இல்லை என் குழந்தை என் கூட இருக்கட்டும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி வைக்கிற லேடிஸை அந்த குழந்தையும் அந்த பேபியும் சேர்த்து அந்த ஹோம்லேயே வச்சு பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களே படிக்க வச்சு நல்லா வாழ வைக்கிறாங்க. இப்போ நம்ம பா பார்த்த மேம்ல ஜட்ஜ் மேம் கூட எவ்வளோ ரெண்டு நாள் டெலிவரி ஆகி ரெண்டு நாளில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட், மதர்ஹுட் இல்லையா, தாய்மையும் அவங்க விட்டு கொடுக்கல, படிப்பையும் அவங்க விட்டு கொடுக்கல, ரெண்டையும் அவங்க சேர்த்து செய்து முடிச்சாங்க இல்லையா? இந்த மாதிரி மதர்ஹுட் அண்ட் எஜுகேஷன் இது ரெண்டுமே நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. அந்த ரெண்டையும் நீங்க கண்டிப்பா செய்யணும். அது செய்யாம ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை முடியக்கூடாது இல்லையா? அண்ட் அந்த குழந்தைய யாராவது கொல்லுறதுக்கு இருக்கும்போது நீங்க அந்த குழந்தைய எப்படியாவது தப்பிக்க வச்சு அதை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது இன்னும் கூட ஒரு பயங்கரமான சேவை இல்லையா? அந்த பெண் அந்த பெண்ணுடைய கனவு இல்லைன்னா அந்த குழந்தையோட கனவு அவர் வாழ்க்கை மூலமாக நிறைவேறும். நம்மளுக்கு தெரியாது இல்லையா? எத்தனையோ எத்தனையோ தலைவர்கள், நீங்க இந்த ஆப்பிள் ஃபோன் கண்டுபிடிச்சார்ல ஸ்டீவ் ஜாப்ஸ், அவர் அடாப்டட், சரியா? அப்புறம் பில் கிளின்டன் அடாப்டட், நிறைய பர்சனாலிட்டிஸ் அடாப்டட் பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க, அபார்ஷன் சர்வைவர்ஸ் இருக்காங்க இல்லை? மெத்தட்ஸ் நிறைய ட்ரை பண்ணியும் அவங்க வந்து ஆஹ், வெளியே வராம உள்ளே வளர்ந்து அந்த பிள்ளைங்க வந்து நிறைய சாதிச்சிருக்காங்க. இந்த உலகத்துல ஆஹ், நிறைய காரியங்களை பார்க்கலாம். இந்த அபார்ஷனால நல்லது வருமா இல்ல கெட்டது வருமா? நீங்களே சொல்லுங்க. கெட்டது தான். ஏன்னா நியூட்டன் தேர்ட்லாம் என்னது? மூணாவது, every action has equal opposite reaction.
Reaction.
So இந்த அஹ், இது அபார்ஷனால நிச்சயமா யாருக்குமே நல்லது வராது. ஸோ அந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக இருக்கு, மென்டலாக இருக்கு, இமோஷனலாக இருக்கு. அம்மாவை மட்டும் பாதிக்கிறது இல்லை, அப்பாவையும் பாதிக்குது. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஒரு பொய் சொன்னீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஃபர்ஸ்ட் மனசுல என்ன தோணும்? குற்ற உணர்வு இல்லையா? பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு நம்மளுக்குள்ளே அந்த குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இந்த அபார்ஷனால ஒரு கொலையை நம்ம செஞ்சதுனால நிச்சயமா அந்த குற்ற உணர்வு நமக்குள்ள இருந்து நம்முடைய மனதை அழுத்தி கொண்டே இருக்கும். அதனால நிறைய பெண்கள் என்ன செய்வாங்க, மன அழுத்தத்துக்குள்ளாக போகிறாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அந்த கர்ப்பப்பை வாயை அவங்க இந்த மாதிரி ஃபார்சப்ஸ் வச்சு எல்லாம் படிச்சு உள்ள நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்றாங்க. அது நல்ல ஸ்கில்டு பர்சன் செய்யலை, இல்லைன்னா கொஞ்சம் தவறுதலாக கவனக்குறைவா செஞ்சுட்டாங்கன்னா அந்த கர்ப்பப்பை வாய் கிழிஞ்சு போயிடலாம். அல்லாட்டா கர்ப்பப்பைக்குள்ளே ஓட்டை விழுந்து அது அந்த பெண்ணோட உயிருக்கு ஆபத்தாகலாம். இல்லாட்டா நிறைய ரத்தப்போக்கு வந்து அந்த பெண்ணோட உயிருக்கு ஆபத்தாக முடியலாம். இன்னும் அ- அ- அப்படி அபார்ஷன் பண்ணும்போது அந்த அஹ், கர்ப்பப்பை உள்ள வந்து ஒரு தழும்பு வரும். அந்த தழும்பு என்ன பண்ணும்? அடுத்ததாக குழந்தை உருவாகிறதுக்கு என்ன செய்யும்? தடையா இருக்கும். ஏன்னா கர்ப்பப்பைக்குள்ள அழகா குஷன் மாதிரி நல்லா அந்த டிஷ்யூ இருந்தா தான் பேபி என்ன செய்யும், அதுல பெரியாகி வளரும். அதுல ரத்த ஓட்டம்லாம் நல்லா கிடைக்கும், நல்லா நஞ்சு ஃபார்ம் ஆகும். அந்த நஞ்சுல இருந்து நிறைய சத்துக்கள் குழந்தைக்கு போய் சேரும். அப்படி நல்ல குஷன் மாதிரி அந்த கர்ப்பப்பைக்குள்ள டிஷ்யூ இல்லைன்னா, ஏன்னா அந்த அபார்ஷன் பண்ணி ஸ்காரா இருந்ததுன்னா அடுத்தால குழந்தை உருவாகிறது மிக மிக கடினமாக ஆகலாம். சில வேளை இன்ஃபெக்ஷன் வரலாம். அப்படி இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அந்த கர்ப்பப்பைக்குள்ள என்ன செய்ய முடியாது, அடுத்ததாக குழந்தை பிறக்க முடியாது. அப்போ டியூப்ல போய் குழந்தை உருவாகும். அந்த டியூப்ல குழந்தை உருவானா அது அடுக்கடுத்த ஆபத்து, ஆபத்து அம்மாவுடைய உயிருக்கு ஆபத்தாக முடியும். எக்டாபிக் பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அம்மாவுடைய உயிரை நிச்சயமா பாதிக்கும். இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வருது. நிறையா ஸ்லீப்லெஸ்னஸ். நிறைய பெண்கள் வந்து சொல்லுவாங்க, எனக்கு பேக் பெயின் ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. ஆனா எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தா நார்மலா இருக்கும். என்னத்தினால பேக் பெயின், என்னத்தினால தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணுனா ஒண்ணுமே இருக்காது. கடைசியில் அவங்க ஹிஸ்ட்ரி கேட்டால், ஆமாம் நான் ஒரு ரெண்டு மூணு அபார்ஷன் பண்ணேன், அதனால எனக்கு இந்த பேக் பெயின் போகாமல் இருக்குதான்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய காரியங்கள்னால அந்த ஆஹ், நிறைய வியாதிகள் வந்து அபார்ஷனால வரலாம். ஈவன் பிரெஸ்ட் கேன்சர் பாருங்க, அந்த குழந்தை உருவாகும் போது அந்த ஹோமோன் எல்லாம் பாடிக்குள்ள வருது. அப்போ என்ன செய்யுது, அந்த மார்பு வந்து வளருது. எப்படி குழந்தைக்கு பத்து மாசம் கழிச்சு அதுல பால் வந்து குழந்தைய ஃபீட் பண்றதுக்கு ரெடி ஆகுது. இப்ப திடீர்னு நம்ம மூணு மாசத்துல அந்த குழந்தை வெளியே எடுக்கும்போது அந்த ஹோமோன்ஸ் எல்லாம் என்ன ஆகும், டக்குன்னு கீழே வரும். மேல இருந்த லெவல்ஸ் அப்படியே அப்படியே சர்ஜ் ஆகி கீழே வரும்போது இந்த டிஷ்யூஸ் எல்லாம் என்ன ஆகும், ஒரு மாதிரி சுருங்கி அது என்ன ஆஹ், மாதிரி சுருங்கணும், எப்படி அது சரியாகணும் தெரியாம திணறி சில நேரம் அதுல மியூட்டேஷன்ஸ் வந்து அதனால கூட கேன்சர் வருது, பிரஸ்ட் கேன்சர் வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய மென்டல் அக்யூட் கிரீஃப், திடீர்னு அழுவாங்க, யாரு கூடயுமே ரொம்ப சேர்ந்து பேச மாட்டாங்க, ஐசோலேட்டடா இருப்பாங்க. நிறைய மென்டல் டிசபிலிட்டிஸ் அவங்களுக்கு.